அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் பாடலை கவனிப்போம். மண்டலம் எட்டு. எட்டாக குருமண்டலம் முட்டி கவிழ்ந்தே இதமாக கைகண்ட யோகம்தானும் கட்டாக கபாலத்தை கடந்து மெய் என்றே கதிர் போல புகை ஓடி துவாத சாந்தத்தை உட்டாக உண்டிருந்தே அசபை மறித்தே உயரமா முகடையற்ற கபாலம் உள்ளே இட்டாக கடுங்கனலே மிகவும் உண்டாம் எல்லாம் தான் தெரிசனமாய் ஏறும் காணே. ஏறும் மேல் என்றீர்கள் மூக்கில் ஏதாச்சு ஏறியே வாசி கொண்டு மனத்தோடு ஊனு ஊறும் அங் என்று ஒன்னினால் உருகும் பாழில் ஒளியோடு பூரணம்தான் கோடிபானு தேறு தீப சுடரில் திக்கெல்லாம் காணும் தெவிட்டாத முனைநாசி சிறக்கும் நாலு வீறு புதைத்திடு யோகத்தாலே முட்டி மிக கடந்த பொருள் காணும் ஞானமாமே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் கட்டாக கபாலத்தை கடந்து மெய் என்றே என்கிறார். இந்த கபாலத்தில் உள்ள கதிர்போல புகை ஓடி துவாத சாந்தத்தை உட்டாக உண்டிருந்தே அசைவை மறித்தே உயரமா முக முகடேற்ற கபாலம் உள்ளே. கபாலத்துக்குள்ள என்னாகுமாம்? இட்டாக கடுங்கணலே மிகவும் உண்ட. கடுங்கணல்னா என்ன? இந்த யோக பயிற்சியை செய்யும்போது கடுமையான கனல், அதாவது உஷ்ணம் உண்டாகும்.
என்று சொல்கிறார். அப்போ ஒளியோடு பூரணந்தான் கோடி பானு. கோடி பானு என்றால் கோடி சூரியன் போல தேரு தீப சுடரில் திக்கெல்லாம் காணும். அந்த நம்மளும் கூட மேல் ஆதாரத்தில் வெளியில் உள்ள சூரியனை போல கோடி சூரியன் இருக்கின்றார். அந்த ஒளி கண்ணுக்கு தெரியும். தெவிட்டாத முனை நாசி சிறக்கும் நாள். எங்கே நாசி முனையில் பார்க்க சொல்கிறேன், நேற்றே சொல்லியிருக்கோம். நாசி முனை, நாசி நடு, இப் இப்படி என்று சொல்வதெல்லாம் சுழிமுனை பகுதியே ஆகும். தினம் இரவு ஒன்பது மணிக்கு நேரலையில் வாசி யோகத்தை பற்றியும் சித்தர் மருத்துவத்தை பற்றியும் உரையாட இருக்கிறேன். நண்பர்கள் கவனியுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.